Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு பவுனுக்கு நான் வந்து பால் செயின் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி எடுக்க போகிறேன் அந்த டிப்ஸ்லாம் தான் உங்களுக்கு ஷே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு பவுன் செயின் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்பவே இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் வந்து நம்ம சேனலில் நிறைய சேவிங்ஸ் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே இருக்குது. பார்க்காதவங்க நம்மளுடைய ஓல்டு வீடியோஸையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கிராம் தங்கம் பார்த்திங்கன்னா வந்து ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. ஒரு பவுன் தங்கம் பார்த்திங்கன்னா வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபா. நான் டெய்லி gold ரேட் வந்து நம்ம வீடியோவில் சொல்கிறதுக்கான முக்கியமான ரீசன் வந்து gold சீட் வந்து நிறைய பேர் வந்து போட்டிருக்கீங்க ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரி. நீங்கள் gold ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னைக்கு கம்மியாக இருக்கோ அன்னைக்கு கட்டிடுவீங்க அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் ரெகுலராக வந்து நான் gold ரேட் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வந்து இதை பயன்படுத்தி gold சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிவிடுங்க. ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா வந்து நூறுரூபா. இதுதான் வந்து இன்றைக்கி gold அண்ட் சில்வர் ரேட்டு. நான் பால் செயின் வாங்க எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு நான் எடுக்க போகிற gold அப்படின்னா வந்து மேக்ஸிமம் அந்த செயினாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நியூ இயர்க்கு வந்து ஒரு காயின் ஆனால் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எது வந்து முன்னாடி வாங்குறேனோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பால் செயின் பார்த்திங்கன்னா நான் எப்படி வாங்க போகிறேன்னா gold சீட் வந்து நான் போட்டிருக்கேன். தங்கமயிலில் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரம் ரூபாய் சீட் நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் எங்கெல்லாம் gold சீட் போட்டிருக்கேன்னு தெரியும். தனியாக gold சீட் பற்றியும் நான் வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கமயிலில் நான் வந்து ரெண்டாயிரரூபா கட்டுற மாதிரி போட்டிருக்கேன். லாஸ்ட் ஜூனில் என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக செயின் வாங்க போனப்போ அந்த சீட் வந்து போட்டோம். அது என்னோடய ஹஸ்பண்ட் தான் போட சொன்னாங்க. போடுற ஐடியாலே போகல. பட் போட்ட வசி வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதில் எனக்கு வந்து ரெண்டு கிராம் தங்கம் வந்து சேர்ந்துருச்சு. நான் சொல்கிறது வந்து அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டில் மட்டும் சொல்கிறேன். இது வரைக்கும் ரெண்டு கிராம் சேர்ந்துருச்சு. இன்னும் நான் வந்து தொடர்ந்து அதில் கட்டினேன் அப்படின்னா எனக்கு வந்து மூணு கிராமும் கொஞ்சம் மில்லி கிராம் சொச்சமும் வந்து எனக்கு கிடைக்கும். ஸோ இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து அந்த gold சீட் வந்து போட்டேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து மேலெல்லாம் நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் பால் செயினுக்கு போட போகிறதில்ல. ஸோ நமக்கு அதில் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் போட்டு நம்ம கட்டின gold ரேட்டோட வச்சு நம்ம வந்து அந்த நகையை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகளில் பார்த்திங்க அப்படின்னா வந்து gold சீட் நம்ம போட்டோம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் முற்றிலும் இல்லாமல் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது, எந்த ஜுவல்லரியாக இருந்தாலுமே. அந்த மாதிரி கடைகளில் பார்த்து போடுறது ரொம்பவே பெனிஃபிட்ஸ் வந்து அதிகம். gold சீட் போடுறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து கிராம்ஸில் ஆட் ஆகணும். அது வந்து ரொம்ப முக்கிய முக்கியமான விஷயமே. ஏன்னா கிராம்ஸில் ஆட் ஆனால் மட்டும் தான் gold ரேட் வந்து ஹையராகிட்டே தான் இருக்குது. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து தீபாவளி அப்போ வந்து அதிகமாக விற்ற தங்கம் இப்போ கொஞ்சம் வந்து குறைவாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போணுச்சு. இப்போ வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபா இருக்குது. ஸோ வந்து தீபாவளி விட கம்பேர் பண்ணுறப்ப இப்போ வந்து gold ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. பட் வந்து திடீர்னு நம்மளுக்கு நியூ இயர் அந்த அடுத்து வந்து நம்மளுக்கு நிறைய வரதுனால ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, பொங்கல்லாம். ஸோ வந்து gold ரேட் வந்து அதிகமாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் உஷாராகி gold சீட்டை பே பண்ணுறதெல்லாம் வந்து பே பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். பட் வந்து இனிமேல் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து gold ரேட் வந்து அதிகமாகிடும். ஸோ அதுதான் வந்து சொல்ல வரேன். ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஜுவல்லரி ரொம்ப பிடிக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாகவே வந்து இந்த முகப்பு வச்ச டிசைன் வந்து ரொம்பவே பிடிக்கும். என்னோட தாலி செயின் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏழு பவுனுக்கு கொஞ்சம் கம்மி. அதுவே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து முகப்பு பால் டிசைன் தான். நம்மளுடைய ஓல்டு வீடியோஸில் வந்து என்னோட தாலி செயின் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். அது எங்கே எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி லலிதா ஜுவல்லரியில் தான் வந்து எடுத்தது. அப்போது பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஃபிக்ஸட் தான். லலிதா பொறுத்த வரைக்குமே வந்து செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸட் தான். ஆறு பர்சன்ட்டும் என்னமோ வந்து போட்டாங்க. அங்கே தான் வந்து நாங்கள் வந்து என்னோடய தாலி செயின் வந்து எடுத்தோம். ஸோ அதுக்கு பேரப் பண்ணுற மாதிரி வந்து ஒரு short chain ball chain தான் வந்து வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த பால் செயின் வந்து ஒரு ஒரு பவுன் போல் நான் வந்து வாங்கணும் அப்படின்னு இருக்கேன். அதுக்காக தான் வந்து நான் மேக் மெயினாக வந்து இந்த gold ஷீட் வந்து போட்டதே. ஸோ அந்த gold ஷீட்டோட சேர்த்து வந்து நான் வந்து டிஜிகோல்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். டிஜிகோல்டு கட்டுறதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்தே ஆன்லைன்லேயே ஆப் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம கட்டிக்கலாம். நூறுரூபாயிலேருந்து கட்டலாம். ஆல்ரெடி டிஜிகோல்டு பற்றி நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது. அதில் வந்து நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்க முடியுமானா வாய்ப்பே இல்லை. அதில் என்ன பெனிஃபிட்னா நமக்கு பெனிஃபிட் ஆட் ஆகும் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ வந்து நூறு கிராம் எடுக்கணும்னா அஞ்சு பர்சன்ட், அதாவது நூறுரூபா கட்டுறோம் அப்படின்னா அதுலேருந்து அஞ்சு பர்சன்ட், அதுக்கப்புறம் வந்து மூணு பர்சன்ட், அதுக்கப்புறம் ரெண்டு பர்சன்ட், அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டேஸ் கணக்கில் வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து டிஜிகோல்டோட ஸ்பெஷலு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து நான் டிஜிகோல்டில் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கிராம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மில்லி கிராம்ஸும் வந்து சேர்த்துருக்கேன். என்னோடய பிளான் என்ன, நான் பால் செயின் வந்து எப்படி எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரரூபா சீட்டு போட்டேன்னு, அதில் ஒரு மூணு கிராம் நமக்கு வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் தர தேவையில்லை, ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டில் வந்து ஒரு இப்போ வரைக்கும் நாலு கிராம் சேர்த்துருக்கேன். ஸோ நாலு, அப்புறம் அந்த ரெண்டாயிரரூபா சீட்டில் ஒரு மூணு கிராம், டோட்டலாக ஏழு கிராம் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு கிராமுக்கு வந்து நம்ம டிஜிகோல்ட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கிடைக்கிறப்ப நான் சேர்த்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா வந்து நான் மொத்தமாக சேர்த்து ஒரு பவுனுக்கு நான் வந்து பால் செயின் வாங்கிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளால் மொத்த அமௌண்ட் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. கோல்டோட ரேட் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபா வருது. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி, செய்கூலி சேதாரம் அது இதுன்னு நம்மளுக்கு கிட்டத்தட்ட எழுபது ரூபா போல் வந்துடும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து பிளான் பண்ணிக்கிட்டேன். சேவிங்ஸ்க்கு முன்னாடிலேருந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம கையில் வந்து ஒரு பவுன் வந்து உருப்படியாக வந்துடும். அதுதான் வந்து என்னோடய பிளானு.
போல் நீங்களும் வந்து ஷார்ட் செயின் உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்களுக்கோ ஹஸ்பண்ட்க்கோ நீங்கள் வாங்கி கொடுக்கணும், இல்லை உங்களுக்கு பால் செயின் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்து ஒரு எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் வேணும். செயினுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்கும், வேஸ்டேஜ் இருக்கும், அதே மாதிரி ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி என்ன மாதிரி பிரித்து பிரித்து சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அதிக பெனிஃபிட்ஸ் இருக்குது. செய்கூலி சேதாரம் இல்லாமல் அவங்கவுங்களோட சேலரிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சீட்டு போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நிறைய gold வந்து இந்த மாதிரி முறையில் வந்து சேவ் பண்ண முடியும். நானும் ஸ்டார்டிங்கில் வந்து சீட்டு gold சீட்லாம் போடுறது எதுவுமே தெரியாமல் தான் இருந்தேன். பட் வந்து இப்போ உள்ள எல்லாருமே வந்து அவேர்னஸாக இருந்து gold வந்து அதிகமாக சேமிக்கணும். ஏன்னா ஃப்யூச்சரில் gold rate வந்து இன்னும் டபுள் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. முன்னாடி gold rate எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வந்து வீடு கட்டிகிட்டு இருந்தப்போ வந்து நாலாயிரத்தி எழுநூறுபாய்க்கு வந்து நாங்கள் சேல் பண்ணோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு எட்டு ரூபாயிலேருந்து பத்தாயிரம் வந்துடும் போல இருக்குது ஒரு கிராம் gold. So வந்து அப்போ ரெண்டு கிராம் ரெண்டரை கிராம் எடுக்கிற காசில் இப்போ நம்மளால் ஒரு கிராம் தான் வாங்க முடியும். ஸோ gold rate வந்து கண்டிப்பாக வந்து டபுள் ஆகிடும். ஸோ முடிஞ்சாலும் gold investment வந்து எப்பயுமே வந்து ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டு. ஸோ அதில் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்பி. அதிகம் சேமிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. உங்ககிட்ட வந்து ஒரு gold இருக்கணும். இவ்வளோ வந்து இந்த இயரில் வந்து நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம எவ்வளோ சேமித்தோம் அப்படின்னு எழுதி பாருங்கள், நம்மளுக்கே தெரியும் எதுலெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணி இருபத்தி அஞ்சில் அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு எய்ம் ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளோ gold வந்து சேர்க்கணும், இந்த சீட்டு வந்து போடலாம், எல்லா பிளானையுமே இந்த இயர் எண்ட்குள்ளே பண்ணிடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்ட் ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே நமக்குள்ளே ஒரு கோல் செட் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ண முடியும். மாதிரி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம வந்து gold save பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐம்பதுலேருந்து நூறு பவுன் தங்கம் கூட நம்மளால் வந்து சேமிக்க முடியும். ஏன்னா தங்கங்கிறது விற்கிற விலைக்கு நம்ம வந்து டக்குன்னு போயிட்டு ஒரு பவுனோ இல்லை ரெண்டு பவுனோ அஞ்சு பவுனோ எடுக்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை. இந்த மாதிரி சீட்டை போட்டு இந்த மாதிரி எதுலலாம் நம்ம வந்து காசை கம்மி பண்ணி கோல்டை வந்து நிறைய சேவ் பண்ண முடியும்னு பார்க்கணும். பழைய ரேட்டில் தங்கம் கிடச்சிச்சு யாராவது விற்றாங்க அப்படின்னா கம்மி ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து விஷயம் இருக்குது. அடுத்தடுத்து வர வீடியோஸில் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friend, thank you for வாட்சிங்.